Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகும் வசனம் நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அப்பொழுது அதோனி பேசேக் 70 ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தரிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள். நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரி கட்டினார் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறதான இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நாம் மற்றவர்களுக்கு என்ன செய்கிறோமோ, அதாவது நாம் என்ன விதைக்கிறோமோ அதுதான் பலனாய் நமக்கு விளையும் என்பதை நாம் இந்த வசனத்தின் மூலமாக பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த யோசுவா காலம் முடிந்த பிற்பாடு இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்கிறார்கள். கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி வேண்டும் பொழுது யூதா எழுந்து புறப்பட கடவன் என்று சொல்லி கர்த்தர் இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்லுகிறார். யூதா என்ன செய்கிறான்? தன்னுடைய சகோதரனாகிய சிமியோனையும் உடனே அழைத்துக் கொண்டு யுத்தத்திற்கு புறப்படுகிறான். பிரியமானவர்களே, பேசேக்கிலே 10,000 பேரை வெட்டி போடுகிறார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அந்த பேசேக்கின் ராஜா தான் அதோனி பேசேக். அவன் தப்பித்து ஓடும் பொழுது அவனை பின்தொடர்ந்து யூதாவும் சிமியோனும் பிடித்து அவனுடைய கை கால்களின் பெருவிரல்களை மட்டும் தரித்து போடுகிறார்கள் என்று வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அந்த அதோனி பேசேக் சொல்லுகிறதான இந்த வசனம் தான் நாம் வாசித்த இந்த நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அதோனி பேசேக் ஏற்கனவே 70 ராஜாக்களின் கை கால்களின் பெருவிரல்களை தரிக்கப்பட்டு அவனுடைய மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்றவர்களா இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட பொல்லாதவனா இந்த அதோனி பேசேக்கு வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறான். பிரியமானவர்களே, அவனுக்கு அதே தண்டனையை தேவன் யூதா மூலமாகவும் சிமியோன் மூலமாகவும் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஆகவே தான் நான் சொல்கிறேன், நாம் எதை விதைக்கிறோமோ அதன் பலனை தான் நாம் அறுப்போம். நாம் மற்றவர்களுக்கு என்ன காரியம் செய்கிறோமோ, மற்றவர்களுக்கு எதை நாம் செய்கிறோமோ அதுதான் நமக்கும் திரும்ப. பிரியமானவர்களே, இதை நாம் ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறதான நாம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிற நாம், மற்றவர்களுக்கு நன்மை செய்து ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஜெபிக்கலாம். ஃபர்ஸ்ட் நல்ல பிதாவே, அப்பா, இந்த நல்ல வேலைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். கொடுத்த இந்த நல்ல வசனத்துக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தகப்பனே, நாங்கள் நன்மைக்கு நன்மையை செய்யும்படியாகவும் தீமைக்கும் நன்மையை செய்யும்படியாகவும் எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். அப்பா, அநேகருக்கு உதவியாய் இருக்கும்படியாக உம்முடைய பிள்ளைகளாக எங்களை வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். துயரப்படுகிறவர்களை துன்பப்படுகிறவர்களை நாங்கள் ஆற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும் ராஜா. இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒவ்வொருவரும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டும். ஒருவருக்குள் ஒருவர் போட்டிகளும் பொறாமைகளும் கொள்ளாத படிக்க ராஜா, விட்டு கொடுத்து வாழ்கிறதான மனப்பக்குவத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அன்பின் ஐக்கியத்தை எங்களுக்குள்ளே வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.